ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. இன்றைய ஆன்மீக பதிவில் வந்து நம்ம ஒரு அற்புதமான ஒரு தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இது எல்லாருமே இது வந்து பண்ணலாங்க. எல்லாருமே இது வந்து முயற்சி செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எதனால் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா, நமக்குள் இருக்கக்கூடிய சக்திகளை தூண்டும். நமக்குள்ளே ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான ஒரு பேராற்றல் இருக்குது. ஆனால் அது நம்ம கரெக்டாக டியூன் பண்ணி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியல. அதனால தான் பல விதமான பாதிப்புகள், தோஷங்கள், நிறைய விஷயங்களை வந்து நம்ம ரொட்டீனாக அனுபவிச்சுட்ருக்கோம். ஸோ இந்த வழிபாடு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் சாத்தியமாக? நிச்சயமாக சாத்தியங்க. ஏன்னா நம்மளுடைய புராணங்களும் வேதங்களும் சாஸ்திரமும் போதிச்ச ஒரே ஒரு விஷயம் என்னென்னா பக்தி மார்க்கம். ஸோ வந்து இறைவன் கூட நம்ம எந்த அளவுக்கு ஐக்கியப்பட்டு ஒன்றி போகிறோமோ, பக்தியோடு கலக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கான நிறைய நல்ல மாறுதல்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம வந்து கற்றுக்கிட்டதே. இப்போது மார்க்கண்டேயன் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இறைவன்கிட்ட வந்து நம்ம நெருங்கணும்னா அதுக்கு ஒரே மார்க்கம் பக்தி மட்டும்தாங்க. ஸோ நம்மளோட பக்திக்கு ஒரு ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு உண்மை. எந்த அளவுக்கு நம்ம அவங்க கூட வந்து ஐக்கியப்பட்டு அப்படியே ஒன்றரை கலக்கிறோன்றது இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு பக்தி மிகச்சிறந்த ஒரு மார்க்கம். ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு எல்லாமே நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு முடிவுகள் நம்ம எடுத்திருப்போம், அது தவறாக போயிருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம். அதே நாம தான் ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்பொழுது ஆமால அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்படி யோசிக்கும் பொழுது நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றி செய்யும் பொழுது தான் அந்த டைம் நமக்கு அது சக்ஸஸ் ஆகும். ஸோ ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டுமே பண்ணுறது நம்ம தான். ஒன்று தப்பான முடிவு எடுத்து அதால் ப மிகப்பெரிய துன்பத்தை அடைஞ்சிட்ருப்போம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்பொழுது தான் அந்த முடிவு தான் தப்புன்னு உணர்ந்து நம்ம சரியான முடிவு எடுப்போம். ரெண்டுமே செய்யக்கூடியது நாம தான். ஸோ அந்த காலம்தான் நம்மளை வந்து பாடாப்படுத்தி எடுத்துரும். ஸோ இதெல்லாம் எதனால் அப்படின்னும் பொழுது ரொம்ப டீஃபால்ட்டில் நம்ம உள்ளே வந்து போய் பார்க்கும்பொழுது என்னென்னா, நமக்குள் இயங்கக்கூடிய மூச்சு காற்றோட்டம்.
அது வந்து சீரான அளவில் இல்லாமல் போகும்பொழுது நம்மளை வந்து மந்தப்படுத்தும். இதுதான் உண்மை. ஜோதிடத்தின் உயிர் நாடியே வந்து சரத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு. இந்த சாபுத்தி அந்த சூட்சமாக அப்படின்னு டீப்பாக போகும்பொழுது கடைசியில் அது உயிர் மூச்சில் தான் வந்து நிற்கும். அதுதான் வந்து கரணம் கர்ணநாதன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து தான் இருக்குங்க. அந்த அடிப்படையில் இப்போ நான் ஒரு சின்ன எளிமையான ஒரு மந்திரம் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இது வந்து என்னென்னா, சகலவிதமான சக்திகளும் நீங்கள் அழைக்கிறீங்க. ஸோ சகலவிதமான சக்திகளையும் நீங்கள் அழைக்கிறீங்க. அதாவது உங்களுக்குள்ள வந்து ஒரு தூண்டலை வந்து அது தூண்டும். நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை வெளிப்படுத்தாமல் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து ஒரு நெகட்டிவாக இருப்போம். நமக்கு எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். நம்மளுடைய ஃபுல் எஃபெக்ட் போட்டும் பண்ணுற மாதிரி நமக்கு இருக்கும். ஆனால் அங்கே ஏதோ ஒரு குறைபாடு இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் அந்த முழுமையான அந்த வெற்றின்றது நம்ம அடையாமல் இருப்போம். ஸோ அந்த வகையில் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரம் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். இதுக்கு முன்னாடி இது நீங்கள் எங்கேயும் படிச்சிருக்கவும் முடியாது. என்னோடய குருநாதர் எனக்கு போதிச்சது. இப்போ நான் உங்களுக்கு அதை வந்து சொல்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. இது எதன் எதன் அடிப்படையிலனா சக்தி தேவி. ஸோ நம்ம சக்தி சக்தின்னு பேசுகிறோம் இல்லையா, அந்த சக்தி தேவி, நம்ம சக்தி தேவி, சக்தி இல்லையல் சிவம் இல்லை, அந்த வார்த்தை இருக்குது இல்லையா. எல்லாருமே இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். சக்தி உபாசகர்கள் சொல்லலாம். அம்மன் வழிபாடு ரொம்ப அதிகமாக பண்ணுறவங்க இதை நாள்தோறும் வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு புதுவிதமான மாற்றங்களை உங்களுக்குள் நீங்கள் உணர்வீர்கள். அதாவது இது பெரிய பெரிய ஸ்லோகம்லாம் இல்லைங்க, ரொம்ப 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 எளிமையானது. அந்த எளிமையிலே எல்லாமே உங்களுக்குள்ளே வந்துடும். இதுதான் அதில் விஷயமே. ஸோ அதை வந்து இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குள்ள ஒரு சில மாறுதல்கள் உண்டாகும். ஓம் ஆதிசக்தி ஓம், ஓம் பராசக்தி ஓம், ஓம் மகாசக்தி ஓம், ஓம் சிவசக்தி ஓம், ஓம் இச்சாசக்தி ஓம், ஓம் கிரியாசக்தி ஓம், ஓம் ஞானசக்தி ஓம், ஓம் நாகசக்தி ஓம், ஓம் சக்தி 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 ஓம். இது ஒன்பது தாங்க. இந்த ஒன்பதுமே நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, எல்லா விதமான சக்திகளும் இதுக்குள் வந்துவிடும். ஸோ இது சொல்லும் பொழுது ஒரு லெமன் கையில் வச்சுக்கோங்க, ஒரு எலுமிச்சைப்பழம் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை உங்களோட மொத்த ஒரு சக்தியுமே நீங்கள் ஐக்கியப்பட்டு நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு எலுமிச்சை பழத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பத்மாசனம் போட்டுக்கிட்டு உங்கள் பூஜை அறையிலையோ கோவில்லையோ நீங்கள் உட்காந்து, இல்லை எதனா ஒரு மரத்தடியிலையோ உட்காந்து இந்த மந்திரங்களை வந்து நான் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அது ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க.
சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது சொல்லி முடித்த பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை வந்து ஜூஸ் போட்டு நீங்கள் குடிச்சிடுங்க. ஸோ இது இது இந்த மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணும்பொழுது உங்களுக்குள்ளே வந்து சில மாறுதல்கள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க உங்களுக்கு. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகளால் அது இதுன்னு நிறைய சொல்லுவாங்க. அந்த ஒரு சில விஷயங்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே தன்னோட பலத்தையே இழந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். ரொம்ப எளிமையானது தான், ரொம்ப ரொம்ப எளிமையானது. எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தையில் தான் இருக்குது. ஸோ பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI.